ஈலமுக்கும் சரி லெமன் லீஃப்க்கும் சரி இந்த படம் வந்து ரொம்ப நல்ல படமாக இருக்கும் அப்படின்னு வந்து நான் வந்து நம்புகிறேன் அண்டு தொடர்ந்து அப்புறம் வந்து கி கீர்த்தி பயங்கரமாக பேசிட்டேன் நீ வேற லெவல் நீ தான் இன்றைக்கி ஃபுல்லாக வந்து ஆவா ரொம்ப முக்கியமான இல்லை இன்னைக்கு அப்புறம் நம்ம வீட்டிலெல்லாம் கப்பலம் கொளத்துல நம்மெல்லாம் வந்து தீவிரவாதிகள் தான் இன்னைக்கு போயிட்டு அந்த லெவலுக்கு வந்து இன்னைக்கு வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்குது ஸோ யா ரொம்ப தீவிரமான ஒரு காலகட்டத்தை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கிறது நமக்கு தெரியாது இன்னும் ஐந்தாண்டு பத்து ஆண்டுகளில் நம்ம எவ்வளோ மோசமான ஒரு இந்தியாவில் இருக்க போகிறோம் அப்படின்ற ஒரு பயம் வந்து நிச்சயமாக இது வந்து உணர்த்து அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த மாதிரி ஒரு பயமான ஒரு காலகட்டத்தில் என் முன்னாடி நம்மளை நம்ம சரி பண்ணுவதற்கு நம்ம நம்மை நம்முடைய மனதை பண்படுத்துவதற்கு நம்முடைய நமக்குள்ளே இருக்கிற இந்த மூளையில் ஏற்றி வைத்திருக்கிற இந்த பிற்போக்குத்தனத்தையும் நமக்கு வந்து தினம் தினம் சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கிற மதவாதத்தையும் வந்து நம்ம வந்து எரேஸ் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற டூலான ஆர்ட்டை நம்ம வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம் இந்த ஆர்ட் வந்து டெஃபினட்டாக மக்கள்கிட்ட வந்து போய் ரீச் ஆ ஈஸியாக ரீச் ஆகிற ஒரு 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 என்ன சொல்ற ஒரு டூல் இது இந்த டூல் வந்து மக்கள் மனதில் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கிற இந்த பிற்போக்குத்தனத்தை இந்த ஆர்ட் வந்து சரி பய சரி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்புகிறோம் அந்த நம்பிக்கையோடு தான் இந்த ஆர்ட்டை வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம் அந்த நம்பிக்கையோடு தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டுருக்கோம் நிச்சயமாக இந்தியாவை அப்படி ஒரு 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 மோசமான காலகட்டத்துக்கு வந்து தள்ளி விடாமல் நிறுத்துவதற்கு நம்மளால் முடிந்த வேலையை நம்ம எல்லாரும் செய்யணும் இந்தியா முழுக்க வந்து இதை செய்வோம் அப்படின்னு வந்து நான் வந்து நம்புகிறேன் இந்த படம் நிச்சயமாக ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான படமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அந்த மியூசிக் வந்து கோவிந்த் வசந்தா ஐயோ உண்மையிலே சொல்கிறேன் கோவிந்த் சான்ஸே கிடையாது நான் வந்து எல்லா சாங்குமே நான் கேட்டேன் ஆனால் ஜெய்க்கு வந்து எப்படி வேலை வாங்க போகிறான்ற ஒரு சின்ன பயம் இருந்தது மியூசிக் எப்படா இப்படி பண்ண ஓகேடா அப்படிலாம் கேட்டேன் நான் சொன்னேன் உனக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லு இல்லைனா இல்லைன்னு சொல்லுடா ஃபர்ஸ்ட்டு வந்து வேணும் வேணான்றத மீறி வந்து பிடிச்சிருக்கு இல்லை இதுதான் ஃபஸ்ட்டு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிவிடு ஏன்னா அவங்க வந்து டெஃபினட்டாக இன்னொன்று பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நான் சொன்னேன் நான் ஆனால் கோவிந்தோட ஜெயக்குமார் அவர் உறவு இருக்குல்ல அந்த இந்த ஃபர்ஸ்ட் படத்துல இப்படி ஸ்டார்ட் பண்ணது வந்து செம சூப்பர் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்டு இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட்லருந்தே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடையே இருந்தது அது வந்து முதல் பாடல் ரிலீஸ் அந்த ரிலீஸ் அப்போ பயங்கரமாக பூமாக ஆச்சுன்னு நான் நினைக்கிறேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை அந்த மெலடி வந்து இந்த அளவுக்கு ரீச் ஆகும் இப்படி போய் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ட் அரக்கோணம் அந்த மியூசிக்கும் சொல்கிறேன் எல்லாமே வந்து செம்ம சூப்பர் அண்டு பேக்ரவுண்ட் மியூசிக்கும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கிறதா சொன்னாங்க நான் இன்னும் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்கோட நான் அந்த ஃபைனல் வர்ஷன் வந்து பார்க்கல பட் ஆனால் வந்து இந்த ஃபர்ஸ்ட் படம் அப்படின்ற மாரி அப்புறம் ஒரு டிரெக்டரை சரியாக புரிஞ்சிக்கிட்டு அப்புறம் அந்த லொக்காலிட்டியை சரியாக புரிஞ்சிக்கிட்டு அந்த லேண்டை சரியாக புரிஞ்சிக்கிட்டு ஒரு மியூசிக்கை ப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து இட்ஸ் இஸ் நாட் ஈஸி அது வந்து ரொம்ப ரொம்ப டஃப் ஏன்னா ஒரு ஒரு டிமாண்ட் இருக்கும் மியூசிக் டைரக்டர் ஒரு டிமாண்ட் இருக்கும் இங்கே இதுதான் இங்கே பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும் மியூசிக் டேரக்டர் வந்து ஒரு மியூசிக்காகவே பார்ப்பாங்க ஆனால் டேரக்டர் வந்து ஒரு படத்தை வந்து ஒரு லேண்ட்ஸ்கே ஒரு லேண்டிலிருந்து தான் பார்க்க முடியும் ஸோ அந்த லேண்டோட வேல்யூவை சரியாக புரிஞ்சுக்கிட்டு அந்த சவுண்டை ரீப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து இட் இஸ் நாட் பாசிபிள் அது வந்து செம்ம சூப்பராக பண்ணியிருக்கிறீங்க அது படத்தில் வந்து பயங்கரமாக இருக்கு அண்ட் வந்து ஆடியன்ஸும் அதை வந்து ஒரு பெரிய ப்ளூ ஒரு பெரிய ஒரு முகவரினா வந்து அந்த மியூசிக்லேருந்து இருந்து ஸ்டார்ட் ஆகுது அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு வந்து எங்களுடைய குழு சார்பா அண்ட் ஓகே எல்லாரும் பற்றியும் நம்ம இப்போ ஜெய் பத்தி பேசுவோமா ஓகே ஜெய் வந்து என்னோட க்ளோஸ் இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தினகரனா ஸ்டேஜ் கூப்பிட்றேன் தினகரடா தினேர் வந்து பாட்டில் ராதான்னு ஒரு படம் பண்ணிருக்கான் அது பயங்கரமான படம் அது சீக்கிரமே வரப்போகுது அது அருண் தான் ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு கேள்வி சீக்கிரமே ஒரு மாதிரி ஒரு ஆர்டினன்ஸில் வந்து நீங்கள் பார்க்கலாம் ஓகே நாங்கள் மூணு பேருமே வந்து காலேஜ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸில் படித்தோம் மூணு பேருமே வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்காக படிக்கிற ஒரு டியூஷன் சென்டரில் வந்து மூணு பேருமே ஃபர்ஸ்ட் டைம் வந்து மீட் பண்ணோம் மூணு பேர் இல்லை நாலு பேர் அஞ்சு பேர் அதில் வந்து பிரபுன்னு ஒருத்தர் இருக்கான் அவன் வந்து இப்போது ஆசிரியராக இருக்கான் அண்ட் வந்து அட்டகத்தி சிவான்னு ஒருத்தர் இருக்கான் இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு நாங்கள் தான் ஒரு அஞ்சு பேர் ஒன்றா சேர்ந்தோம் அதுக்கப்புறம் வந்து எங்களுடைய காலேஜ் லைஃப் வந்து நடந்தது அவனுக்கு ரெண்டு பேருமே அனிமேட்டர்ஸ் ஆக்சுவலி காலேஜ் ஃபஸ்ட் இயரில் நான் வந்து டெரெக்டர் ஆகணும்னு முடிவு பண்ணிவிட்டேன் அவனுங்க ரெண்டு பேர் தினகரும் ஜெயும் முடிவு பண்ணது வந்து அனிமேட்டர் தான் முடிவு பண்ணானுங்க ஒரு பயங்கரமான அனிமேஷன் படம் பண்ணணும் தினகருக்கு ஆசை வந்து பயங்கரமான அனிமேஷன் படம் பண்ணணுன்னு ஆசை ஜெய்க்கும் அதுதான் ஆசை ஆனால் நான் வந்து ஃபஸ்ட்டு இயர்லேருந்தே வந்து நான் டெரெக்டர் ஆக போகிறேன் நான் வந்து ஃபிலிம் தான் எடுக்க போகிறேன் ஆனால் வந்து நான் ஃபஸ்ட் இயர்லேயே நாங்கள் என்ன பண்ணோம்னா வந்து நான் கொஞ்சம் புத்தகங்கள் படிக்க ஆரம்பித்தேன் அப்புறம் வந்து என்னுடைய அரசியலில் நான் என்ன பண்ண போகிறேன் பொலிட்டிக்கலாக என்னுடைய நம்பிக்கை என்ன அப்புறம் பாபா அம்பேத்கர் மீது எனக்கு இருக்கிற ஆர்வம் இதை பற்றியெல்லாம் வந்து நான் அதிகமாக இவங்ககிட்ட தான் நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன் அண்ட் ஜெய்கிட்டையும் வந்து தினகருக்கிட்டையும் அண்டு தினகரும் தினகர் ஜெய் நான் மூணு பேரும் வந்து நிறைய பயணிச்சிருக்கிறோம் நிறைய பேசியிருக்கிறோம் அண்டு வந்து நான் பார்க்குற படங்களை அவங்ககிட்ட நிறைய நான் வந்து அவங்க கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன் அண்ட் வந்து எனக்கு ரஷ்ய இலக்கியங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து ஜெய் ஐயோ தான் தினகர் தான் வந்து ரஷ்ய புத்தகங்களை வந்து படிச்சுட்டு அவன்தான் வந்து சொல்லுவான் சின்ன சின்னதாக இது பரா இது நல்லா இருக்குடா அவன் என்ன பண்ணுவான்னா வந்து அந்த ரஷ்ய இலக்கியங்கள் அந்த ராதிகா பதிப்பம் ட்ரான்ஸ்லேட் வந்து ரொம்ப கம்மி வேலையில் கிடைக்கும் மூன்று ரூபா அஞ்சு ரூபாலாம் அவங்க வந்து அவன் வாங்கி படிச்சுட்டு இருப்பான் எனக்கு திடீர்னு ஒரு நாள் சொல்லலாம் அடே இந்த மாதிரி சம சூப்பராக இருக்குடா இதை படுறான்னு சொல்லிட்டு அவன் தான் பண்ணான் லைக் நான் ஃபஸ்ட்டு படிக்க ஆரம்பித்தேன் இந்த டீமில் நான் பெருமையாக சொல்லிப்பேன் நான் படிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அவனை இவங்ககிட்ட வந்து நான் வந்து படிக்க நான் சொன்னேன் அப்புறம் அவனுங்க படிக்க ஆரம்பித்தானுங்க அப்புறம் அவனுங்களும் படம் பார்த்தானுங்க நானும் படம் பார்த்தேன் ஆனால் நான் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி அவனுங்க வேலைக்கு போயிட்டானுங்க ரெண்டு பேருமே நல்லா சம்பளம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நான் வந்து காலேஜ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸில் வந்து ஃபைனல் இயர் படிக்கிறப்போ வந்து தினகர் ஜெய் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க அனிமேட்டராக போயிட்டானுங்க காலேஜ் முடித்தவொன்னே வந்து தினகர் பயங்கர நல்ல சே சேலரியில் வந்து வேலைக்கு போயிட்டான் லைக் வந்து எனக்கு வந்து அசிட்டரேட்டராக ரூபாய் கூட சம்பளம் இல்லை அந்த டைமில் ஆனால் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் அந்த டைமில் வாங்கிட்டு இருந்தோம் நமக்கு ஒரு சின்னதாக டேய் அவனுக்கெல்லாம் நல்லா ஒரு இடத்துக்கு போயிட்டானுங்க நம்ம நாளாக பண்ண போகிறோம் அப்படின்லாம் யோசிச்சிருக்கேன் ஆனால் என்னன்னா அந்த யோசனை அப்படின்றது வந்து நம்மளும் வந்து கரெக்டான இடத்துக்கு போகணுன்றதை நோக்கி தான் நகர்ந்தது அண்டு வந்து நான் வந்து அதுக்கப்புறம் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து இருந்து அப்படியே ஸ்லோவாக வந்து நான் படம் பண்ண வந்து ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் திரும்பி திடீர்னு வந்தானுங்க ஒருத்தன் வந்தான் டேய் நான் வந்து டேரக்டர் ஆக போகிறேன்டா அப்படின்னா யார் தினர் வந்து ஸ்டார்ட் பண்ணா டேய் நான் எனக்கு வந்து சமூகமும் வச்சு ஒழுங்காக டென்ஷனாகிடண்டா நீ வந்து அனிமேட்டர் ஆகணும் தான் சொன்னேன் அனிமேஷன் நான் படம் பண்ணு அப்படின்னு சொன்னேன் அப்புறம் அவன் என்ன பண்ணனா இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் யோசனையாக இருக்குன்னு அவன் சொன்னான் அப்புறம் இவன் வந்தான் இவன் வந்துட்டு திரும்பவும் நானும் வந்து டிரெக்டர் ஆ பண்ணா அப்படின்னு சொன்னான் டேய் ஏன்டா நீங்கள் வந்து அனிமேஷன் தானடா படிச்சீங்க அங்கேயே இருங்கடா அனிமேட்டர் படம் பண்ணுங்கடா அது பயங்கரமான வேர்ல்டுடா வேர்ல்டில் வந்து பெரிய லெவலில் வந்து அனிமேஷன் படம்லாம் பயங்கரமாக இருக்கு நீங்கள் அதை பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருங்கடான்னு சொல்லி தினகர் என்ன பண்ணனா கொஞ்ச நாள் வந்து அனிமேஷன் படம் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படியே ட்ரை பண்ணிட்டு இருந்தான் ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் இவங்களால முடியல அவன் ஒரு நாள் வந்து ஜெய் வந்து டென்ஷன் ஆகிட்டான் டே என்னை வந்து நீ வந்து சேர்த்துக்க ஃபஸ்ட்டு ஜெய் நீ சேர்ந்தே அவன் சேர்ந்தான்னாடா அவன் சேர்ந்தான் ஓகே அவன் என்ன பண்ணிட்டான் என்ன பண்ணிட்டான்னா நான்லாம் என்னால் வேலை செய்ய முடியாதா நான் வந்து அனிமேஷன் படமும் எடுக்க போகிறதில்லை நான் படம் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு கபாலியில் வந்து அவன் வந்து அஸ்டன் டேரக்டராக சேர்ந்துட்டான் எனக்கு வந்து அஸ்டன் டேரெக்டராக வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து சேர்றப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஏன்னா வந்து அசன்டெரக்டர்ன்றது வந்து ஒரு நமக்கு ரொம்ப க்ளோஸாக யாராவது வந்துட்டாங்கன்னா அவங்கள வந்து திடீர்னு அசிஸ்டன்ட் டேரெக்டர் நிறைய அசிண்டர்ஸ் இருப்பாங்க அவங்க வந்து அவனுங்க வந்து சலுகை இல்லை வந்து ரொம்ப உரிமை கொண்டாட முடியாது இல்லை அப்படி எனக்கு வந்து பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்டு அவனுங்க ரெண்டு பேர் தான் எனக்கு வந்து நான் இது வரைக்கும் வந்து நான் அவ்வளோ க்ளோஸாக யார்கிட்டயாவது இருந்தனாலலாம் கிடையாது அந்த ரெண்டு பேர் தான் ஏன்னா அதுக்கு நிறைய பேர் புறவைப்படுவானுங்க நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன் எனக்கு ஃப்ரெண்டுன்னா இவனுக்கு ரெண்டு பேர் தான் வேறு யாருமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கேன் நான் அந்தளவுக்கு வந்து அவனுக்கு ரெண்டு பேர் ஆனால் அவனுங்க அஸ்டன்டரேக்டரான்னு கேட்குறப்ப எனக்கு வந்து சம எனக்கு விருப்பமே கிடையாது என் கிட்டே சேர்த்துக்கிறதுக்கு ஆனால் நான் என்ன யோசனை வந்து சரி அவனுங்க விருப்பப்படுறானுங்க சேர்ந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து தினகர் வந்தான் அப்புறம் வந்து அடுத்த படத்தில் வந்து காலாவில் வந்து ஜெய் வந்தான் ஆனால் அவனுங்கிட்ட வந்து ஃப்ரெண்டு மாதிரி நான் பேசவே இல்லை செட்டில் ஊர்னாலும் அவனுங்களும் அந்த உரிமையை வந்து என்கிட்ட எடுத்துக்கவே இல்லை அஸ்டன்டரேக்டர்னா அஸ்டன்டராக்டராகவே இருந்தானுங்க அவனுங்க அது அப்படி எனக்கு அதில் வந்து என்ன ஆச்சுன்னா சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு தொடர்பு ஒரு என்ன சொல்றது ஒரு சின்ன விரிசல் வரும்ல இல்லை ஒரு லவ்ல அந்த மாதிரி ஆயிடுச்சு அது சொல்லிட்டு ஏன்னா என்னால வந்து ஒரு டைரக்டரா ஒரு அசிண்டரேட்டர் கிட்ட வந்து நான் எப்படி இருக்க முடியுமோ அப்படிதான் என்னால் ஏன்னா கிட்ட நான் பயங்கர க்ளோஸ் ஆயிட்டுன்னு வச்சுக்கல மத்த அசிண்டேட்டர் வந்து கஷ்டப்பட ஆரம்பிச்சிடும் யோசிக்க ஆரம்பிச்சிடும் இவன் படுறா ஏன்னா அவங்க எல்லாம் ரொம்ப நாளா இருக்காங்கல்ல என் கிட்ட திடீர்னு ஒரு படத்துல வந்துட்டு இவனுங்க வந்து அவ்வளவு அந்த உரிமையை நான் அந்த ஸ்பேஸை நான் வந்து விடவே இல்லை அவங்கள அப்போ வந்து அசன்டேட்டராகவே வச்சுருந்தது வந்து அது ஒரு யோசனை தான் அது சரி அப்படியே வச்சுருந்தேன் சரி ஓகே அதுக்கப்புறம் தான் வந்து அவனுங்க வந்து படம் பண்ணுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணான் ரெண்டு படம் ஒர்க் பண்ணானுங்க ரெண்டு பேருமே அவன் படம் பண்ணணும்னு முடிவு பண்ணானுங்க சரி நீங்கள் படம் பண்ணுங்கடா அப்படின்னு சொன்னேன் அண்ட் வந்து ஆனால் ஜெய்யை பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்படின்னா அவன் இவ்வளோ கொடூரமானவன்னு எனக்கு தெரியும் பயங்கர கொடூரமானவன் தான் அவன் ஆனால் வந்து அந்த தான் ஜெயின்னு எனக்கு முன்னாடியே தெரியாமல் போயிடுச்சு படம் அது இல்லைன்னா தெரியும் அப்படி தெரிஞ்சுதான் தலையிலே நான் ஃபர்ஸ்ட் இயர்லேருந்து ஏன்னா அவனை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்கும் வரப்பே குன்ஃபு என்ன அவங்க அண்ணா வந்து பயங்கரமாக சொல்லி இருக்கிறாரு என்னடா அது கும்பு தானே கும்பு பண்ணிட்டு அவன் கையெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வச்சு வச்சுன்னுப்பான் பயங்கரமாக செவத்து குத்தி பயங்கரமாக பண்ணப்பான் அவன் எங்கள் ரூம்ல ரூமில் இருக்கிறப்பவே அவன் அப்போ நமக்கே ஒரு பயமாக இருக்கும் என்னடா இவன் இப்படி இருக்கானே நம்ம எதாவது சொன்னா உடனே கோச்சிப்பான் சும்மா எதாவது சொன்னாலே வச்சுப்பான் அவனை வந்து சமாளிக்கிறதுக்கே ஒரு மூணு நாள் ஆகும் அப்படியே அவனை ரூம் எடுத்தான் என் ரூம்லேயே இருந்தான் மூணு நாள் நாலு நாள் கூட சாப்பிடாம இருப்பான் என்கிட்ட சொல்லவே மாட்டான் ரொம்ப சாப்பிட முடியாம போன அந்த கடைசி செகண்ட்லேருந்து ஏய் நூறு நூறு ரூபாய் கொடுறான் அடினுவான் அவ்வளோதான் அவன் கேக்கறது அவள் தான் வாங்கிட்டு ஏய் என்னடா ஏன்னா சொல்லுன்னா நான் எதுக்கு உனக்கு சொன்னேன் உன்கிட்ட சொல்ல முடியாது அப்படின்னு போயிடுவான் திடீர்னு வந்து ரூம்ல இருப்பேன் காணாம போயிடும் எங்கடா இருக்கிறேன்னா வந்து ஏதோ ஒரு ஊரில் விசாகப்பட்டினத்துல விசாகப்பட்டினத்தில் இருக்கிறன்னு சொல்லுவான் ஏன்டா அங்கே போனேன்னா சும்மா தோணிச்சு போயிட்டா அப்படின்வான் ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள் எனக்கு இவனை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுனே தெரியாது இவனை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல பெரிய போராட்டம் தான் எங்கள் அம்மா அதை உட்காந்து இருக்கிறாங்க அவனை வந்து அவன் இவனை எப்படி நமக்கு என்னென்னா பயம் இவனை எப்படியாவது விட்டுருக்கூடாது விட்டுக்கூடாது யோசிச்சு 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 ஆனால் அவன் இவ்வளவு மனசுக்குள்ளே காதலித்து கவிதை இந்த கவிதையெல்லாம் பா நீ தயவு செஞ்சு அந்த படம் பாருங்கள் கொடூரமான கவிதை அது அந்த கவிதையெல்லாம் எழுதி லவ் பண்ண ஒருத்தன் நமக்கு வந்து முன்னாடியே தெரியாமல் போயிடுச்சு அவனு அப்படி தெரிஞ்சுதான் அவனை வேறு மாதிரி டீல் பண்ணியிருப்போம் லைக் வந்து அவன் வந்து எல்லாத்தையும் மாற்றி அவன் ஒரு கொடூரமான ஒரு ஆள் ஒரு பாக்ஸர் ஒரு கும்பு மேனு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏமாத்துகிடையே சா வச்சிருவனு அப்படி ஒன்று பண்ணியிருக்கிறா அவன் ஆக்சுவலி பட் ஆனால் அவன் ஒரு சென்சிட்டிவான ஆள் ரொம்ப வந்து லைக் வந்து இந்த சமூகத்தின் மீது பெரிய அக்கறை கொண்ட ஒரு மனிதன் வந்து அவனுடைய பேவர் ஆஃப் காஸ்ட் காஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட்ரி நீங்கள் அதை வந்து டெஃப்னட்டாக பார்க்கணும் அந்த படத்தை வந்து அவன் வந்து ஒர்க் பண்ணதுக்கப்புறம் நான் மிரண்ட்ட உண்மையிலேயே வந்து அவன் அதில் ரொம்ப சென்சிட்டிவாக அண்ட் வந்து ரொம்ப ஆர்டிஸ்டிக்காக வந்து அந்த படத்தை வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பான் நான் என்ன நினச்சேன்னா அந்த மாதிரி ஒரு படம் எடுப்பான் தான் நான் நினச்சேன் நான் ஒரு படம் பண்ணுறேன்டா அப்படின்னு சொன்னோன்னே நான் என்ன சொன்னேன் நீ அசன்டேட்டரெலாம் வேலை செய்யாதரா செம்ம சூப்பராக ஒரு டாக்குமெண்ட்ரி படம் பண்ணியிருக்கிற நீ வந்து படமே பண்ணுறா சைட் அப் பண்ணி நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன்டா நம்ம எப்படியாவது வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு படம் நீ எடுக்க ட்ரை பண்ணு அது வந்து ஒரு ஏற்கனவே இருக்கிற சினிமா ஃபார்மில் இல்லாமல் வேறு ஒரு படம் நீ பண்ணிடா அப்படின்னு தான் நான் அவன்கிட்ட எதிர்பார்த்தேன் ஆனால் அவன் என்ன பண்ணுறான்னா அதே பக்கா ஒரு கமர்ஷியல் டிரெக்டராக வரணும் அதுவும் மெயின் ஸ்ட்ரீமில் வந்து இப்படி ஒரு கதை சொல்லணும்னு சொல்லிட்டு அவன் வந்து அவன் ஆசைப்பட்டிருக்கான் அதுதான் அவன் வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தான் ஒரு மெயின் ஸ்ட்ரீமில் நான் இப்படி ஒரு வந்து இந்த மாதிரி ஒரு கதை தான் பேசணும் அப்படின்னு அவன் சொன்னால் சரி ஓகேன்னு சொல்லிட்டு தான் இந்த வந்து படத்தை வந்து நம்ம வந்து ஆரம்பித்தோம் அந்த அந்த கதையை வந்து அவன் ரெடி பண்ணி படித்ததுக்கப்புறம் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு அண்டு ரொம்ப நல்லாயிருக்கா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கட்டா அப்படின்னு சொன்னேன் ஆனால் நான் எதிர்பார்த்த ஜெய் இது இல்லை அப்படின்னு அவன்கிட்ட நான் சொன்னேன் ஜெய்பா ஜெய்கிட்ட எதிர்பார்க்குற ஒரு கண்டென்ட் இதுவா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து சந்தேகமாக தான் இருந்தது ஏன்னா அவன் ரொம்ப ஆளாக ஒரு பயங்கரமாக ஒரு வேற ஒரு அப்படியே எதிர்பார்க்காத ஒன்று பண்ணுவான் அப்படின்னு நான் நினச்சேன் ஆனால் அவன் என்ன பண்ணான்னா அவனுடைய லைஃப்லேருந்து ஒரு கதையை எடுத்து தன்னுடைய லைஃப்பை கொஞ்சம் சினிமாவாக மாற்றி இந்த படத்தை வந்து அவன் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கான் அண்ட் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு நான் படம் பார்த்து ஃபஸ்ட் டைம் வந்து படம் பார்த்து முடித்தவனே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு ஜெய் வந்து டெஃபினட்டாக வெற்றி அடைஞ்சிருவான் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு